மகா பரிசுத்த நாமம் துதிக்கப்படுவதாக. யாத்திராகமம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் பத்தாம் வசனம். பூமி எங்கும் எந்த ஜாதிகளிடத்திலும் செய்யப்படாத அதிசயங்களை உன் ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பாக செய்வேன். உன்னோடு கூட இருக்கிற ஜனங்கள் எல்லாரும் கர்த்தருடைய செய்கையை காண்பார்கள். உன்னோடே கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமாயிருக்கும் என்று தேவன் மோசேயோடு கூட ஒரு புதிய உடன்படிக்கையை ஏற்படுத்துகிறார். இப்பொழுது இந்த மோசே உடைத்து போட்ட கற்பலகைகளுக்கு பதிலாக புதிய கற்பனை பலகையிலே வார்த்தைகளை எழுதி அங்கு மலையின் மேலே ஏறி போகிறார். இந்த மோசே ஏறி போகும் பொழுது கர்த்தர் அங்கு இறங்கி வந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலும் இப்படிப்பட்ட ஒரு ஜெப அனுபவம் இருக்க வேண்டும். நாம் கர்த்தருடைய சமூகத்திலே நின்று நம்முடைய ஜெபம் மேலே போகும் பொழுது கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்க இறங்கி வருகிறவராகவே இருக்க வேண்டும். இப்பொழுது இறங்கி வருகிற ஏறி வருகிற இந்த அனுபவத்தின் மத்தியிலே மோசே தேவனை பார்த்ததும் தரை மட்டும் குனிந்து பணிந்து கொண்டு அந்த ஜனங்களை பற்றி சொல்லுகிறான். இந்த ஜனங்கள் வணங்கா கழுத்துள்ளவர்கள், நீரோ எங்கள் அக்கிரமத்தையும் எங்கள் பாவத்தையும் மன்னித்து எங்களை உமக்கு சுதந்திரமாக ஏற்றுக்கொள்ளும் என்று அங்கு தரை மட்டும் குனிந்து பணிந்த போது, தாழ்த்தின பொழுது அங்கு தேவன் இப்படிப்பட்ட வார்த்தைகளை கொண்டு அவனோடு கூட உடன்படிக்கை பண்ணுகிறவராய் இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் குறை உள்ளவர்கள் தான், குற்றமுள்ளவர்கள் தான். நம்முடைய பாவங்களை தேவன் நினைத்திருப்பாரானால், மன்னியாதிருப்பாரானால் நம்முடைய நிலைமை பரிதாபமானதாய் போய்விடும். அதையெல்லாம் தேவன் மன்னித்து மறந்து நம்மை பிள்ளையாக இந்த நாளிலே ஏற்றுக்கொண்டிருக்கிறார். ஆகவே நாம் தேவனுடைய சமூகத்திலே போகும் பொழுது நமக்கு எல்லாம் தெரியும் என்ற நினைவோடு அல்ல, எனக்கு ஒன்றும் தெரியாது, தேவன் எல்லாவற்றையும் பார்த்து கொள்ளுவார், எனக்காக தேவன் எல்லாவற்றையும் செய்வார் என்ற நினைவோடு கூட தேவ சமூகத்திலே நம்மை அர்ப்பணிக்கும் பொழுது, நம்மை தாழ்த்தும் பொழுது நிச்சயமாகவே அவர் நமக்கு இறங்கி நம்முடைய வாழ்க்கையிலே அதிசயங்களை செய்ய அவர் போதுமானவராகவே இருக்கிறார். மேன்மைக்கு முன்னானது தாழ்மை. அந்த தாழ்மை நம்மிடத்திலே வெளிப்படும் பொழுது தேவன் நம்மை மேன்மைப்படுத்த, நம்மை உயர்த்த, நம்முடைய வாழ்க்கையிலே அற்புதங்களை அதிசயங்களை செய்ய அவர் போதுமானவராகவே இருக்கிறார். அவர் நம்முடைய வாழ்க்கையிலே எப்படிப்பட்ட தேவனாய் இருக்கிறார் என்றால் அவர் பயங்கரமான தேவனாய் இருக்கிறார் என்பதை ஜனங்கள் பார்க்கும்படியாக அவர் செய்ய போகிறேன் என்று சொல்கிறார். இந்த பயங்கரமான தேவன் என்னோடு கூட இருக்கிறார் என்பதை நாம் முதலாவது அறிய வேண்டும். என்னோடு கூட இருக்கிறார் என்பதை நாம் அறிக்கை செய்ய வேண்டும், அதை அனுபவிக்க வேண்டும். ஏனென்றால் அத்தனை பெரிய தேவன், அவர் கிரகிக்க கூடாதவர், அவருடைய வானம் அவருக்கு சிங்காசனம், பூமி அவருக்கு பாதபடி என்று சொல்லி பார்க்கிறோம். ஆகவே ஆணையிடுவதற்கு தம்மிலும் பெரியவர் ஒருவரும் இல்லாததினாலே தமது பேரிலே அவர் ஆணையிட்டார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆகவே நாம் அத்தனை பெரிய தேவன் நம்மோடு கூட இருக்கிறார் என்பதை அறிந்து அறிக்கை செய்து நம் வார்த்தைகளை சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும். பூமி எங்கும் எந்த ஜாதியினிடத்திலும் செய்யப்படாத அதிசயத்தை உன் ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பாக செய்வேன் என்று மோசேயை பார்த்து சொல்லுகிற தேவன் இந்த நாளிலே நம்மை பார்த்து சொல்லுகிறார். நம்மை தனிப்பட்ட மனிதனாய் சந்திக்க விரும்புகிறார். ஆகவேதான் உன்னோடே கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமாய் இருக்கும் என்று சொல்லுகிறார். ஆகவே தேவன் நம்மை ஆசீர்வதிப்பதை ஒருவனாலும் தடுக்க முடியாது. அவருக்கு ஒப்பானவர் ஒருவருமே இல்லை. ஆகவே நாம் வார்த்தைகளை அறிக்கை செய்து அதை சுதந்தரித்துக் கொள்ளுவோம். பெரிய தேவன், பயங்கரமான தேவன், பராக்கிரமசாலியான தேவன் நம்மோடு கூட இருக்கிறார் என்பதை ஒரு நாளும் மறந்து போக வேண்டாம். நம்மை காண்கிறவர்கள் மத்தியிலே, நாம் நிந்திக்கப்பட்ட இடத்திலே, தலை குனிந்த இடத்திலே தேவன் மறுபடியுமாய் நம்மை உயர்த்த, மறுபடியுமாய் நம்மை மேன்மைப்படுத்த, நம்மை பார்க்கிற ஜனங்கள், ஜாதிகள் எல்லாருக்கும் முன்பதாகவும் நம்மை அதிசயமாக, அடையாளமாக, அற்புதமாக வைக்க அவரால் முடியும். அந்த பயங்கரமான தேவனுக்கு முன்பாக நாம் தாழ்மைப்படுவோம். அவர் நிச்சயமாகவே நம்மை உயர்த்துவார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்தில் வருகிறேன். பூமி எங்கும் எந்த ஜாதியினிடத்திலும் செய்யப்படாத அதிசயங்களை செய்வேன் என்று சொன்ன தேவன் உடைய பிள்ளைகளோடு கூட இருந்து ஆண்டவரே நீர் செய்கிற காரியங்கள் பயங்கரமானதாக இருக்கட்டும். அதை காண்கிறவர்கள் இன்னும் உம்மை துதிக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.